நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இங்கே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்து ஐம்பத்தெட்டு வருடங்கள் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இங்கே திமுக அதிமுக மட்டுமே ஆண்டு வருகிறது. ஆனால் தலித்துகளின் வாழ்வில் சமூக சிக்கலில் எதுவும் மாறவில்லை. முற்போக்கு சமூக நீதி கொள்கை பேசும் திமுக தொடர்ந்து தலித்துகளை ஏமாற்றி வருகிறது. தலித்துகளுக்கு அதிகாரம் கொடுக்க தயங்குகிறது. இப்போதுதான் நான்கு அமைச்சர் என்ற அளவை எட்டியிருக்கிறது. அதுவும் குறைவு. கேட்டால் அந்த காலத்திலே ஆ ராசாவை அமைச்சராக்கி என்று கதை சொல்வார்கள். பட்டியலின மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆவணப்படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் முற்போக்கு கருத்தியல் பேசும் திமுகவால் ஏற்ற முடியவில்லை. அதை பற்றி அக்கறையும் இல்லை. முதல்வர் தலைமையில் இயங்கும் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்கிறது. ஆண்டுக்கு இரண்டு முறை கூட்ட வேண்டும். மாவட்ட அளவில் ஆட்சியர் தலைமையில் கூடுகிறது. ஆனால் மாநில அளவில் கூட்டப்படவில்லை. அக்கறை இல்லை. இன்றும் சாதி வெறி பிடித்து மலம் கலப்பது, கையை வெட்டுவது, ஆவண கொலை செய்வது, சாதியை சொல்லி திட்டுவது, புறக்கணிப்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வாரத்திற்கு குறைந்தது இரண்டு மூன்று சாதிய வன்கொடுமை செய்தி வந்து விடுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தது திமுக. மாநில வளர்ச்சிக்காக கட்சியின் சாதனை விளக்கத்திற்காக பல கூட்டம் போட்டுவிட்டார்கள். ஆனால் சாதிய சமூகத்தை திருத்த மாவட்டம் தோறும் சாதி எதிர்ப்பு கூட்டம் எத்தனை நடத்திவிட்டார்கள்? உண்மையில் இதுதானே சமூக பணி. ஒரு கோடி தலித்துகள் வாழும் மாநிலத்தில், சாதியால் பாதிக்கப்படும் மாநிலத்தில் அதை சரி செய்ய ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழியெல்லாம் சாதி எதிர்ப்பு பொதுக்கூட்டம் என்று பெரிய பெரிய கூட்டம் நடத்தியிருக்கலாமே. சாதி இல்லாததால் நடத்தவில்லையா? அல்லது சமூகத்தை திருத்தும் நோக்கமில்லையா? சமூக அவலங்களை திருத்துவதுதானே ஒரு அரசின் கடமையாக இருக்க வேண்டும். கடமையிலிருந்து தவறுகிறார்கள் என்றால் என்ன காரணம்? ஒரே காரணம், பெரும்பான்மை தலித்துகள் ஒருபோதும் பாஜகவை ஆதரிக்க மாட்டார்கள். என்ன ஆனாலும் திமுகவை தான் ஆதரிப்பார்கள் என்ற மமதைதான். சட்டையை பிடித்து கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற அலட்சியம்தான். இதனால் தான் அவர்கள் தலித்துகளின் பிரச்சனைகளை மதிப்பதில்லை. இன்னொரு பக்கம் தோழர் திருமா நேர்மையாக திமுகவோடு இருக்கிறார். திமுகவிற்கு விழும் அடிகளை அவர் வாங்குகிறார். சமூகம் கூட்டணி இரண்டுக்கும் நடுவே சிக்குண்டு தவிக்கிறார். கேட்டால் பாஜக உள்ளே வரக்கூடாது என்பதற்காக சகித்துக் கொள்கிறேன் என்கிறார். அப்போ யார்தான் இதற்கு முடிவு கட்டுவது? உங்களை போன்றோரும் துணிந்து எதிர்த்து களமாடவில்லை என்றால் சமூக மாற்றம் எப்படி வரும்? ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஆள கொடுத்தது போதாதா? எந்த சமூக மாற்றத்தையும் அவர்கள் நிகழ்த்தவில்லையே. இந்த நிலையில் அண்ணல் அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரம்மாண்ட கட் அவுட் வைத்து அவர் கருத்தியலை உள்வாங்கி அண்ணல் கருத்தியலை பேசி கட்சியில் இருக்கும் ஒரு கோடி இளைஞர்களுக்கு அண்ணல் அம்பேத்கரை கொண்டு சேர்த்தாரே vijay. இதுவே மிகப்பெரிய சமூக புரட்சிதான். தலித்தல்லாத ஒருவர் நியாயத்தின் பக்கம் நின்று துணிந்து செய்திருக்கிறார். திமுக அதிமுகவை அஞ்சி தங்கிய செயலை தைரியமாக துணிச்சலாக செய்திருக்கிறார். இவரை விட்டால் வேறு யார் மாற்றம் தந்துவிடப் போகிறார்கள்?
ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் திமுக அதிமுகவிற்கு ஆட்சியை கொடுத்து ஏமாந்தது போதும். வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனை தேர்தல் வருகிறது. இதை விட்டால் வேறு வாய்ப்பு அமைவது அரிது. நீங்கள் உங்கள் ஆதரவை தமிழக வெற்றி கழகத்திற்கும் விஜய்க்கும் தந்து சமூக அரசியல் மாற்றம் ஏற்பட துணை நிற்க வேண்டும்.